வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல வந்து சில நுணுக்கங்களான விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் உங்களுக்கு வந்து கரெக்டா புரியும். இன்னைக்கு நாம ஒரு புது முயற்சி ஒண்ணு கையெடுத்து வைக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆரி கிளாஸ் சொல்லி கொடுக்க போறேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே, ஆரி கிளாஸோடைய ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு ஸ்டார்டிங்கு. நீங்க தவறாம வீடியோ தொடர்ந்து பாருங்க, ஒன் பை ஒன்னா பாருங்க. இந்த வீடியோக்கும் நீங்க ஆதரவு கொடுங்க, ஓகேவா? இதுல வந்து இலவசமா, அதாவது வெளியில வெளியூர்ல இருக்கிறவங்க, வீட்டை விட்டு வெளியில வர முடியாத லேடிஸ், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு கைத்தொழில் உதவட்டுமேனு நான் இந்த கிளாஸ் முன்னெடுத்து வச்சிருக்கேன். இதனால எனக்கு வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தேங்கிற ஒரு திருப்தி எனக்கு கிடைக்கும். அது ஒண்ணுதான், சரியா? இதுல நீங்க நேர்ல வந்து கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்கும். சர்டிபிகேட் வேணும் அப்படிங்கிறவங்க நேர்ல வந்து கத்துக்கோங்க. நேர்லயும் சொல்லி கொடுக்க தயாரா இருக்கேன். ஓகே, நான் என்னுடைய ஃபோன் நம்பரை கீழே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்க அந்த ஃபோன் கால் பண்ணி நீங்க கேட்டுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஆரி எப்படி தொடங்கலாம்னு நாம பார்க்கலாம். ஓகேவா? இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோம், சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது வந்து ஜாஸ்மின் கிளாத், இது வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளாத் வேணும். இதே மாதிரி ஒரு ஜாஸ்மின் கிளாத்து, ஒரு புது கிளாத்து வாங்கிக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் ரிங்கு வேணும். முக்கியமான பொருள் வந்து ரிங்கு. இந்த கிளாத்தை தான் இந்த ரிங்ல நம்ம மாட்டி நம்ம பண்ண போறோம். இந்த ரிங் வந்து நம்பர் படி இருக்கு. இப்போதைக்கு சின்ன ரிங் போதும், நம்ம பிராக்டிஸ் பண்றதுக்கு இது போதுமானது, ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீடில், ரெண்டு வகையான நீடில் இதுக்கு பயன்படும். ஒன்னு வந்து பதினாலாம் நம்பர், ஒன்னு இருபத்தி நாலாம் நம்பர். இந்த பதினாலு தான் இப்போ நம்ம த்ரெட்டு யூஸ் பண்றதுக்கு தேவை. இருபத்தி நாலு வந்து நம்ம பீட்ஸ் கோர்க்கும் போது தான் இது தேவை. அப்படிங்கையில இப்போதைக்கு நம்ம இதைத்தான் யூஸ் பண்ண போறோம். இது வந்து துலிப் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில உள்ளது, இதை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் பென்சில், ஒரு ஸ்கேலு, மிக முக்கியமானது த்ரெட்டு. த்ரெட்டு நீங்க எப்படி வாங்கிக்கிறீங்கன்னா மம்தான்னு வாங்கிக்கோங்க. மம்தா ஏ ஒன் அப்படின்னு இருக்கும். இது ஜரி த்ரெட்டு, ஜரி த்ரெட்டு வாங்கிக்கோங்க. இதுல மெயினா முக்கியமா நீங்க ஒண்ணு பார்க்கணும். இந்த ஜைன் ஜரி த்ரெட்டு வாங்கும்போது இப்படி நுனியில நீங்க இப்படி இது எடு எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து நூல் இருக்கணும், அதாவது த்ரெட் இருக்கணும், காட்டன் நூல் இருக்கணும். இதுல சில இதுல நரம்பு இருக்கும், அது வாங்கக்கூடாது, அது யூஸ் பண்ணக்கூடாது, இதுதான் யூஸ் பண்ணணும், ஓகேவா? அப்புறம் ஒரு சாக் மார்க் பண்றதுக்கு, ஒரு லைன் போடுறதுக்கு ஒரு சாக். அப்புறம் சிசர். நான் வந்து வீட்டில் பெரிய சிசர் தான் இருக்கு, அதை எடுத்திருக்கேன். நீங்க கட்டர், சின்ன கட்டர் கூட நீங்க வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ரிங்கில் எப்படி துணி மாட்டுறதுன்னு பார்ப்போமா? இப்போ நாம ரிங்கில் இந்த துணியை மாட்ட போறோம். இப்படிதான் இருக்கும் ரிங்கு நீங்க வாங்கும்போது. இந்த இடத்துல இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ. அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூங்கிறது இதுதான். இதை லூஸ் பண்ணீங்கன்னா உள்ள இருக்கிற ரிங்கு வெளியில வரும். இதை டைட் பண்ணீங்கன்னா டைட் ஆகும். இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா இந்த உள்ள இருக்கிற ரிங்கை இப்படி வச்சுட்டு கிளாத்தை விரிச்சுக்கோங்க. கிளாத்தை இதே மாதிரி விரித்து ரிங்கில் நம்ம மாட்டணும். இப்படி வச்சுட்டு ஓகேவா? இப்போ இந்த பெரிய ரிங் மேலே உள்ளது இருக்குல்ல, அதை இது மேலே வைக்கணும். இப்படி வச்சு இப்படி அழுத்திட்டிங்கன்னா, ஒரு சமமான பகுதியில் வச்சு அழுத்திட்டிங்கன்னா நின்றுக்கிடும். எடுத்துட்டு இதை டைட் பண்ணணும். துணி வந்து கிளாத் வந்து ரிங்கில் நல்லா டைட்டாக மாட்டியிருக்கணும். இதை டைட் பண்ணிக்கோங்க. டைட்டாக மாட்டினாதான் நம்மளுக்கு ஒன்று போல் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பகுதி துணியை இந்த நீ ரிங்கை பிடிச்சிக்கிட்டு இப்படி துணியை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா டைட் ஆயிரும். சரியா? இப்போ இப்போ நீடில நீங்கள் எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, இந்த துளிப் அப்படிங்கிற ஒரு அந்த நேம் இருக்கும், அது வந்து இந்த பெருவிரல் இப்படி வச்சுக்கணும். ரைட் ஹேண்ட் பெருவிரல்ல வைக்கணும். இந்த நடுவிரலையும் இந்த மோதிர விரலையும் இந்த இடத்துல இப்படி வச்சுக்கணும். இதுதான் நீடில் பிடிக்கிற பொசிஷன். சரியா? இப்போ நாம த்ரெட்டை எடுத்துக்கிடுவோம். த்ரெட்டை இதை மாதிரி ஒரு ஓரத்தில் நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இங்கே பாருங்க, லெஃப்ட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டில் இப்போ ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதில் இப்படி ஒரு சுத்து சுற்றிக்கோங்க. நடுவிரல்ல இந்த நாட்டு நடுவிரலும் இந்த பெருவிரலும் வச்சு இப்படி நாட்டு பிடிச்சிட்டு நாம் இந்த துணி இந்த ரிங்குக்கு கீழோடி இப்போ இப்படி வச்சிட்டிங்களா, இப்படி வச்சுட்டு நீடில் இப்படி பிடிச்சிட்டு நாம் த்ரெட் இந்த துணிக்கு கிளாத்துக்கு கீழே அடி கீழே ஓடி நாம் இப்படி தான் வைக்கணும். இந்த மேலே இப்போ கிளாத் இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இதுக்கு கீழே கை இருக்கு. மேலே இப்படி துணிக்கு மேலோடி இப்படி குத்துறோம். இப்படி குத்தி இந்த இடம் இருக்கு பாருங்க, நம்ம அந்த நுனி இருக்கா, அதை கீழே இதில் இப்படி சுற்றி இப்படி மேலே எடுக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்க, நான் அதே மாதிரி தான் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். ஒரு கார்னரில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நாம் இப்போ எடுக்க போகிறோம். சரியா? இப்போ நான் கீழே வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த நீடியில் இப்போ இப்படி குத்தியாச்சு. நான் ஏற்கனவே மேலே வச்சு காமிச்சோம்ல, அந்த மாதிரி குத்தி இப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும். ஓகேவா? இப்போ அதே லைனில் அடுத்து இப்படி குத்தணும். இந்த உள்ள விரலோடி விரல் அடியில் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த நீடில் சுற்றி அந்த நீடில் நுனியில் இருக்கிற அந்த மூக்கு இருக்கு இல்லையா, அதில் கோர்க்கணும். அந்த அடியில் இருக்கிற அந்த நூலை த்ரெட்டை வந்து இதில் கோர்க்கணும். கோர்த்து மேலே இழுக்கணும். நீங்கள் இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு செயின் ஸ்டிச்சு வந்துடும். இப்போ அடுத்த ஸ்டிச்சு இந்த பாருங்கள், அடுத்த செயின் போடுறேன். இதே மாதிரி அந்த ஹோலுக்கு நடுவில் அப்படி நைஸாக லேசாக சாய்ச்சி விடணும். நீடியில் இங்கே பாருங்க, இப்படி குத்தி அந்த நூலை வந்து அந்த மூக்கில் சுற்றிட்டு, ஊசியோட மூக்கில் சுற்றிட்டு இப்படி சாய்ச்சி, இப்படி லைட்டாக இப்படி சாய்க்கணும். சாய்ச்சி வெளியில் அந்த த்ரெட்டை அப்படி வெளியில் எடுக்கணும். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். செயின் ஸ்டிச் வந்துருச்சா? இதே மாதிரி ஃபுல்லாக அப்படியே போடணும். ஓகேவா? இப்போ நான் கீழேயும் ட்ரை பண்ணி பார்க்கேன் உங்களுக்கு தெரியுதான்னு. இப்போ பாருங்க, இந்த நூல் இங்கே பிடிச்சிருக்கேனா, இந்த இது இப்படி கொடுத்து இந்த த்ரெட்டை இதில் சுற்றி இப்படி மேலே எடுத்துடணும். ஓகேவா? அவ்வளோதான். டைட் பண்ணிட்டேன்னா டைட் ஆயிடுச்சு. இப்போ நாட் எப்படி போடணும்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இதே மாதிரி லாங்காக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியதுக்காண்டி நான் பெருசாக எடுத்திருக்கேன். நம்ம குட்டியாக எடுத்துக்கலாம். பழகுனதுக்கப்புறம் நம்ம குட்டியாக எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போது இதே மாதிரி ஒன்று பெருசாக எடுத்துக்கோங்க. அடுத்த இடத்துல இப்படி குத்தி அதே மாதிரி நம்ம செயின் ஸ்டிச் போடுற மாதிரியே த்ரெட்டை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி பின்னாடி தள்ளி இப்படி வச்சுட்டு இதுக்கு முந்தினது எடுத்தோம் இல்லையா, அதுக்குள்ளே இந்த நீடியில் இப்படி விடணும். இது உள்ளே விட்டுட்டு இதுக்குள்ள அந்த மூக்கு வந்து எடுத்துட்டீங்களா? இப்படி எடுத்ததுக்கப்புறம் இது இங்கே பின்னாடி நகட்டி வச்சுட்டு இதுக்கு முந்தின செயின் இருக்கு இல்லையா, அதை இந்த மூக்கில் அந்த நுனியில் அப்படி மாட்டிட்டு இதை உள்ளுக்கோடி எடுக்கணும். இந்த இருக்கு இல்லையா, இதை இது உள்ளுக்கோடி இப்படி எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டு கீழே பிடிச்சி அந்த த்ரெட்டை இழுக்கணும். கீழேயும் இழுக்கணும், மேலேயும் இழுக்கணும். இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்டு விழுந்துடும். அவ்வளோதான். ஓகேவா? இதே செயின் ஸ்டிச் இப்போ நம்ம லைனாக போட்டாச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் போட்டு பாருங்க. அப்புறம் வந்து நான் ரெண்டாவது கிளாஸில் நான் அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ இதுதான் இது. இதனுடைய டவுட்டை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நாம ஃபர்ஸ்ட் கிளாஸு உங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்துட்டேன். இதில் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அடுத்த கிளாஸில் கிளியர் பண்ணுறேன். சரியா? இதுதான் பேசிக், இதுதான் ஆரம்பம். இது கரெக்டாக தரவா எல்லாரும் கற்றுக்கோங்க. இந்த மாட்டி இந்த ரிங் மாட்டுறது பொருளுடைய விளக்கம் இது மட்டும் புரிஞ்சாலே போதும். நம்ம செயின் ஸ்டிச் அடுத்த ஸ்டெப்புக்கு போய்க்கலாம். ஆனாலும் நான் அட்வான்ஸாக உங்களுக்கு செயின் ஸ்டிச் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை பாருங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல ரெண்டாவது கிளாஸ்ல என்னது உண்டு அதை நான் கரெக்டாக சொல்லுங்க. கமெண்ட்ல கேட்கறதுக்கும் நான் ஆன்சர் பண்றேன். ஓகேவா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கு உங்க ஆதரவு வேணும். இந்த மாதிரி ஆரி கிளாஸ், இன்னும் மேக்கப் கிளாஸ், நிறைய கிளாஸஸ் இருக்கு. யாருக்கு எந்த கிளாஸ் தேவைப்படுதோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அந்த கிளாஸ் எடுக்கிறேன். ஓகே, இன்னொரு அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். Thank you, bye.